வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேல்யூ கிளச் பிரைவேட் லிமிடெடில் வேலை செய்வதற்கு தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. அதற்கான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேல்யூ நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஜெண்டர் என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கேண்டீன் வசதி இருக்குது. அதாவது வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாகவே வழங்கப்படும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எந்தெந்த இடங்களுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம், செட்டிப்பேட், திருவள்ளூர், மாதாவரம், அயனாவரம், அது மட்டும் இல்லாமல் குரோம்பேட், பூந்தமல்லி, படப்பை மற்றும் தாம்பரம் போன்ற இடங்களுக்கும் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகள் இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டோட்டலாக இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான ஸ்டைஃபண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் மாதம் குறைந்தபட்சமாக நீங்கள் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark ஷீட்லாம் கையில் வச்சிருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக சேலரி எவ்வளோ இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் மறக்காமல் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.